அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவர்களிடம் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி கடந்த டிசம்பர் 1 கைது செய்யப்பட்டிருந்தார். ஏற்கனவே ஜாமீன் கோரி அவர் மனு அளித்திருந்த நிலையில் அந்த மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஐயப்பன் இணைகிறார். ஐயப்பன், மேலதிக விவரங்கள்.
வணக்கம். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் சுரேஷ் பாபுவிடம் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக டிசம்பர் 1ஆம் தேதி, கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி மதுரையைச் சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவர் தற்பொழுது மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் ஏற்கனவே ஒரு முறை ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் கடந்த 1ஆம் தேதி மீண்டும் அவருக்கு ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மனுவை 5ஆம் தேதிக்கு நீதிபதி தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி மோகனா 5ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருந்தார். 5ஆம் தேதி நேற்று விசாரணை நடைபெற்றது. அவரது தரப்பில் மதுரை உயர்நீதிமன்ற காந்தி வழக்கறிஞர் காந்தி வந்து வாதாடினார். அவர் வாதாடும் பொழுது இது போன்ற வழக்குகளில் டெல்லி உச்ச நீதிமன்றமும் மகாராஷ்டிரா ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்திலும் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் அவருக்கு அங்கித் திவாரிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என வாதாடினார். இதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் அருண் அனுராதா எதிர்ப்பு தெரிவித்தார். இதனையடுத்து வாக்குவாதம் விவாதம் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இரு தரப்பினரும் வாதம் செய்தனர். இதனையடுத்து நீதிபதி மோகனா இன்று தீர்ப்பு வழங்குவ இந்த ஜாமீன் வழக்கு சம்பந்தமாக இன்று தீர்ப்பு வழங்குவதாக கூறியிருந்தார். அதன்படி இன்று காலை மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஜாமீன் வழங்க மறுத்து நீதிபதி மோகனா தன் மனு தள்ளுபடி செய்தார். இரண்டாவது முறையாக தற்பொழுது அங்கித் திவாரியின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே 4 முறை நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.